என் பாட்டனும் தாத்தனும் எனக்கு வங்கியிலே பணம் வைக்கல, விலை உயர்ந்த மகிழுந்து கார்களை வாங்கி வீட்டு வாசல்ல நிறுத்தல, விண்ணை தொடும் மாளிகைகளை கட்டி வைக்கல. ஆனால் மலையை மலையாக வைத்தான், ஆறை ஆறாக வைத்தான், ஏரியை ஏரியாக வைத்தான், குளத்தை குளமாக வைத்தான், மரங்களை அப்படியே வைத்தான். அண்ணா, நீ உன் பிள்ளைக்கு என்ன வச்சுட்டு போற? 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீ போத்தலில் தண்ணி குடிச்சியா? இல்ல போத்தலில் தண்ணி குடிக்கிற நிலைமை வரும் என்று கற்பனை செய்தியா? சொல், கற்பனை செஞ்சியா? இன்னைக்கு நீ போத்தலில் குடிக்கிறாய், இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து எதை குடிப்பாய்? எங்கிருந்து வரும் தண்ணி? எங்கே இருந்து வரும்? ஆள் குழாய் கிணறு போடுகிறாய், வேகமாக உள்ளே குழாயை விட்டு நீரை உறிஞ்சுகிறாய். ஆனால் இந்த மரங்களின் வேர் எவ்வளவு தூரம் போகும் என்று உனக்கு அறிவு இருக்கிறதா? இந்த செடி கொடி புல்லு பூண்டுகளின் வேர் எவ்வளவு தூரம் போகும் என்று சிந்தித்திருக்கிறாயா? நீ 500 அடி 1000 அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி எடுத்து விட்டால் இந்த மரங்கள் தன் உணவு தேவைக்கு நீரை எங்கிருந்து எடுக்கும்? எதை பற்றியாவது நீ கவலைப்பட்டதுண்டா? என்னைக்காவது சிந்தித்ததுண்டா? தண்ணீர் மனிதனுக்கு மட்டுமான தேவையா? உலக உயிர்களின் உயிர் தேவை என்பதை நீ உணரவில்லையா? உனக்கு போத்தலில் கிடைக்கிறதே மற்ற உயிரினங்களுக்கு எங்கு கிடைக்கும் என்ற சிந்தனை ஏன் வரல? ஏன் வரல? கோடிக்கணக்கான உயிர்களின்